எம்ஜிஆர் இறந்த உடனே அவங்க ஒய்ஃப் ஜானகி இங்க வரலையா? ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் வரலையா? மனோஜ் பாண்டியன் பையன் பிஹெச் பாண்டியன் வரலையா? இங்க யாரு இல்ல. இங்க வாரிசுன்றது இருந்தா வரதான் சார் செய்வாங்க. இவங்க ஆட்சிக்கு வெளியில போகும்போது உதயமின் திட்டத்துல இவங்க கையெழுத்து போட்டாங்க. அந்த உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனால மட்டுமே நமக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நட்டம். ஐடி, இடி ஏதாவது வந்து அதிமுக எதிராக வேலை செய்தா? ஏன் அந்த சந்தேகத்துக்கான காரணம் சொல்றேன். அப்ப இது வேலை செய்யலைன்னா என்ன அர்த்தம்? அப்ப பிஜேபியோட மறைமுக நண்பர்கள் தானே அர்த்தம். காஷ்மீர்ல போயிட்டு ஒரு சினிமா படத்துக்கு நேத்து மார்க்கெட்டிங் பண்றாங்க சார். ஆர்டிகல் த்ரீ செவன்டின்ற ஒரு படத்துக்கு ஒரு பிரதமரோட வேலை இல்லை சார். நான் தென்னிந்தியாக்காரன் பெட்ரோல் போட்டா நூத்தி பத்து ரூபாவும், வட இந்தியா பெட்ரோல் போட்டா ஐம்பது ரூபாவுக்கு விற்கிறாங்க. இல்ல வட த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க டீசல் போட்டா ஐம்பது ரூபாவுக்கும் தென்னிந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து இருபது ரூபாவுக்கு போட போறாங்க.
இல்லை, தேர்தல்
சார் நான் என்ன கேட்கறேன், விவசாய பிரச்சனை பேச மாட்டீங்க, மணிப்பூர் பிரச்சனை பேச மாட்டீங்க, கர்நாடக பிரச்சனை பேச மாட்டீங்க, மணி ஹரியானா பிரச்சனை பேச மாட்டீங்க. அப்ப எதுக்கு நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க? செங்கோட்டையன் என்ன சொன்னாரு? நானும் பல முதலமைச்சர்கள் இந்த சட்டமன்றத்தில் பார்த்திருக்கேன். இன்னைக்கு நடக்கிற மாதிரி சட்டமன்றம் நடக்கலன்னு அதே செங்கோட்டையன் பாராட்டினாரா இல்லையா சார்? காஷ்மீர்ல போயிட்டு ஒரு சினிமா படத்துக்கு நேத்து மார்க்கெட்டிங் பண்றாங்க சார். ஆர்டிகல் த்ரீ செவன்டின்ற ஒரு படத்துக்கு ஒரு பிரதமரோட வேலை இல்லை சார்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திமுக செய்தி தொடர்பாளர் திரு mathivanan அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு திமுக மீது தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது அது அவரும் சொல்லியிருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியும் வழிமொழிஞ்சிருக்காரு. தாத்தா மகன் பேரன் அப்படின்றது தான் வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த திமுக மேலே தொடர்ந்து அந்த வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு நிலவிட்டே இருக்குது. ஏன் அந்த அந்த இடத்துக்கு திமுக வர்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதாவது வாரிசு அரசியல்னு யார் பேசுறாங்கன்னு முதல்ல தெரியணும்ல. இப்போ நீங்க கண்ணாடியை பார்த்து பேசுறதா நினைச்சு பேசக்கூடாது, பொதுவெளியில பேசுறீங்க. இப்போ பொதுவெளியில பேசும்போது அவர் சொல்றார், தன்னுடைய மகன் வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, அம்மையார் கையெழுத்து போட்டால் மட்டும் அவர் வாரிசு இல்லையா? அம்மையார் கையெழுத்து போட்டிருந்தாலும் உங்க வாரிசு தானே? இல்லை நீங்க வாரிசு இல்லைன்னு சொல்ல போறீங்களா? என்ன சொல்ல வரீங்கன்ற அர்த்தம் தெளிவாக ஒன்று புரியணும். ரெண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும்போதுன்னா, தலைவர் கலைஞர் அரசியலில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அரசியல் இருக்கு? அந்த காலத்தில் அவர் அரசியலே இருந்திருக்க மாட்டார். இன்னைக்கு தளபதியை பற்றி பேசணும்னாவும் எடப்பாடிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தகுதி இருக்குல்லன்னா என்னுடைய கருத்து. ஏன்னா தளபதி ஒரே ராத்திரியில் இங்கே வரல. அவர் மிசா காலத்துலேருந்து ஜெயிலுக்கு போய் இளைஞரணி செயலராகி, நான் சொல்கிறது வார்டு லெவல்ல இருந்து பகுதிக்கு வந்து மாவட்டத்துக்கு வந்து தலைமை கழகத்துக்கு வந்து படிப்படியாக பதவிக்கு வந்து தான் ஐம்பது வருஷம் கழிச்சு தான் ஒரு ஒரு கட்சியோட பதவிக்கு முக்கிய பதவிக்கு வர்றாரு. அது எப்படி வாரிசு அரசியலாக மாறும்?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப நீங்க அவங்க சுய பரிசோதனை செய்யணும். என்ன பேசுறோன்றதை அவங்க தெரிஞ்சு பேசுனாங்கன்னா அது நல்லா இருக்கும். ரெண்டாவது, வாரிசுனா பொதுவெளியில வந்து இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் இருக்கு இந்த உலகத்துல, எத்தனையோ பேர் தன்னுடைய வாரிசை களத்துல இறக்குறாங்க. எல்லாரும் ஜெயிச்சிடுறாங்களா? கொள்கை வேணும், சித்தாந்தம் வேணும், மக்கள் அவங்கள ஏத்துக்கணும். இன்னைக்கு வந்து சென்னையிலேயே பிரம்மாண்டமான வெற்றி பெற்றார் சின்னவர். இப்போ அவரை வந்து நீங்க எப்படி சொல்ல முடியும்? மக்கள் ஏத்துக்கிட்டா யாரா இருந்தாலும் இங்க தலைவர்கள் தான். நீங்க உங்க
இல்லை, அதுல அவர் இன்னொரு வரையறை என்ன சொல்றாருன்னா, அப்பா மகன் அப்படின்னு வர்றது வந்து வாரிசு வராது, தாத்தா மகன் பேரன் அப்படின்னு போயிட்டு இருக்கிறது தான் வாரிசுன்றது சொல்லிடுறாருல அவரு. நானும் என் பையனும் இருக்கிறது வாரிசு கிடையாது அப்படின்றாரு.
இல்லை இல்லை இப்ப நான் அதுதான் சொல்ல வரேன்னா, அவங்க அரசியல் இருக்கும்போது நீங்க அரசியல்லே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். இன்னைக்கு நீங்க அரசியல்வாதியா ஆயிட்டீங்கன்றதுக்காக பேசுற வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப நீங்க இன்னைக்கு அரசியல்வாதியா இருக்கீங்க, சரி நாளைக்கு ஒருவேளை ஜெயவர்தன் பையன் வரமாட்டாருன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? சரி முதல்ல நீங்க அதை சொல்லலாமா? உங்க கட்சியில படியா எல்லாருமே நம்ம சொல்லலாமா? எம்ஜிஆர் இறந்த உடனே அவங்க ஒய்ஃப் ஜானகி இங்க வரலையா? ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் வரலையா? மனோஜ் பாண்டியன் பையன் பிஹெச் பாண்டியன் வரலையா? இங்க யார் இல்லை? இங்க வாரிசுன்றது இருந்தா வரதான் சார் செய்வாங்க. ஒரு சினிமா நடிகர் வந்து அவரோட பிள்ளைய வந்து சினிமா நடிகர் ஆக்கலாம், ஒரு டாக்டர் தன்னோட பிள்ளைய டாக்டர் ஆக்கலாம், ஒரு தொழிலதிபர் தன்னோட பிள்ளைய தொழிலதிபர் ஆக்கலாம். அரசியல்வாதி மட்டும் வந்தா கேள்வி கேட்பாங்களா? அவருடைய செயல் தான் முக்கியம். அவர் மக்கள்கிட்ட எப்படி சேர்றாரு? ஆட்சிக்கு வந்து இந்த முப்பத்தி மூணு மாசத்துல உங்களுக்கு குறைகள் சொல்ல வழி இல்லாம திரும்ப அந்த பழைய விஷயத்தையே பேசுறீங்க. நீங்க இன்னைக்கு ஆட்சி எலெக்ஷன் வரப்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது, அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எந்த மாதிரியான மக்களை சந்திக்கிறீங்க, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்ல போறீங்க, அதை தான் நீங்க பேசணும்.
இல்லை, அதுதான் இப்போ சட்டமன்றத்தில் பேசும்போது திமுக அரசு மூன்று ஆண்டுகளில் வந்து மூணு லட்சம் கோடி கடனை உருவாக்கிட்டீங்க, நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சி காலத்தில் நான்கு லட்சம் கோடி தான் வச்சுருந்தோம், அதுவும் மல் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் வந்து அப்படி நாலு லட்சம் கோடி தான் இருந்தது, நீங்கள் வந்து பெயரளவில் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் திட்டங்கள் வந்து எதுவும் இல்லை, நாங்கள் கொண்டு வந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டீங்க, தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திட்டீங்க, ஆனால் உங்கள் ஆட்சியில் வருவாய் வந்து அதிகரிச்சிருக்குது, ஆனாலும் கடன் இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சியை விட்டு இறங்கும் போது கடன் வந்து எவ்வளோ? சரி, நீங்க எவ்வளோ கடன் வாங்குனீங்க? ரெண்டுத்தையும் ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கலாம். நீங்க வருவாய் பற்றாக்குறை எவ்வளோ வச்சுட்டு போனீங்க, நிதி பற்றாக்குறை எவ்வளோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த வருவாய் பற்றாக்குறை நிதி பற்றாக்குறை நீங்க எந்த அளவுக்கு வச்சுட்டு போயிருந்தீங்கன்னா, வெள்ளை அறிக்கை நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம வெள்ளை அறிக்கை விட்டோம். அதுல வசூல் பண்ண வேண்டிய காசு, அதாவது முறையா வசூல் பண்ண வேண்டிய காசே ஒரு லட்சம் கோடி இவங்க இழப்பு வச்சுட்டு போனாங்க. இவங்க ஆட்சிக்கு வெளியில போகும்போது உதயமின் திட்டத்துல இவங்க கையெழுத்து போட்டாங்க. அந்த உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனால மட்டுமே நமக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நட்டம்.
நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள்ல நீங்க முழுசா நாசம் பண்ணிட்டு போயிட்டீங்க. நிதி நிலைமையை ரொம்ப நாசம் பண்ணிட்டு போனீங்க. வளரும் மாநிலங்கள்ல பட்டியலில் எத்தனாவது இருந்தது? பதிமூணாவது இடத்துல இருந்தது. நம்ம ஆட்சிக்கு வந்து நீங்க நம்பர் ஒன் இடத்துல வந்து, நாங்க ஆட்சியை விட்டுட்டு போகும்போது அது மூணாவது இடத்துல கொடுத்துட்டு போனோம். நீங்க இந்த கடைசியா இந்த பத்து வருஷத்துல நாங்க ஸ்கீம் செஞ்சோம், திட்டங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய திட்டங்கள் எடுத்துங்க, எங்களுடைய திட்டங்கள் எடுத்துப்போம். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் சார், புதுமை பெண் திட்டம், இல்லை இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இல்லை நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குல்ல. இப்போ புதுமை பெண் திட்டத்துல பெண்களுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் நம்ம. ஸோ அதற்கு வந்து அதாவது அரசாங்க பள்ளியையும் நம்ம உயர்த்தணும், உயர்கல்வியும் நம்ம உயர்த்தணும். இன்னைக்கு உயர்கல்வியில இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இன்னைக்கு அந்த இடத்த நம்ம அடைஞ்சிருக்கோம்னா இந்த திராவிட கட்சிகளுடைய நீட்சி தான் இது இன்னைக்கு வந்து நிற்குது. அப்போ நம்ம எதை நோக்கி எடுத்துன்னு போறோம்னா அந்த கல்வியை எப்படியாவது வளர்க்கணும். இன்னைக்கு சட்டசபையில அமைச்சர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த புதுமை பெண் திட்டத்தினால முப்பத்தி நாலு சதவீதம் வந்து கல்லூரிக்கு வர மாணவிகளோட எண்ணிக்கை உயர்ந்திருக்குன்னு சொல்றாரு. அப்போ அடுத்த கட்டத்துக்கு அவங்கள நம்ம உயர்த்திட்டோம்னா அவங்க வேலை வாய்ப்பை அவங்களே உருவாக்கிப்பாங்க. இதை வந்து அவங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு தளபதி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் காலை சிற்றுண்டியா அதை மாத்துறாரு. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் பிள்ளைகள் இருப்பாங்க, நம்ம வீட்லயும் பிள்ளைகள் இருப்பாங்க. அவசர அவசரமா காலையில பிள்ளைங்க நைட்டு கொஞ்சம் தூங்க லேட் ஆயிடுச்சுன்னா காலையில எழுந்து அவசர அவசரமா போவாங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய தாய் உள்ளத்தோட கொண்டு வந்த திட்டம். நீங்க திரும்ப நம்மளுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லும் போது நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா திட்டங்கள் முக்கால்வாசி கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் இதை முக்கியத்துவமாகவே இருக்கும். ஸோ நான் முதல்வன் திட்டம் எடுத்துங்க. இன்னைக்கு இந்த புதுமை திட்டத்து தொடர்ச்சியிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒரு திட்டம், மாணவர்களுக்கு அந்த திட்டத்தை எடுத்துன்னு வரோம். அப்போ நோக்கம் என்ன? பள்ளியில கல்வியில நாம முன்னேறணும். ஸோ நம்ம அடுத்த தலைமுறையை நாம கல்விக்கு எடுத்துன்னு கொடுத்துட்டோம் போயிட்டோம்னா அவங்க தன்னை பார்த்துப்பாங்கன்றது தான் அதோட நோக்கம்.
நீங்கள் இத்தனை திட்டங்களை சொல்கிறீங்க, ஆனால் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணிக்கு வந்து திமுக பக்கத்துலேருந்து வருவாங்க, பொறுத்துருங்க அப்படின்னு சமீபத்தில் இப்போ நேற்றும் பேசும்போது சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னு, அதாவது தேர்தல் அரசியல் ஒன்று இருக்குல்ல, இந்த தேர்தல் அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி தலைமையில தான் நாடாளுமன்ற பத்தொம்போது தோத்தாங்க, இடைத்தேர்தல் தோத்தாங்க, இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோத்தாங்க, அதுக்கப்புறம் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் தோத்தாங்க, அதுக்கப்புறம் ஈரோடு இடைத்தேர்தலையும் தோத்தாங்க.
எந்த அடிப்படையில் அவருக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறாரு? ரெண்டாவது, திமுக கூட்டணின்றது வந்து ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி. இந்த கூட்டணியில ஒரு தெளிவான ஒரு முடிவு இருக்கு. என்னன்னா, அடுத்தது மோடி இந்த நாட்டை ஆளக்கூடாது. உங்க பக்கம் என்ன முடிவு இருக்கு?
இல்லை, அவர் கேட்கறது என்னன்னா, அங்கே என்ன ஃபைனலைஸ் ஆயிடுச்சா, எல்லா தொகுதி உடன்பாடெல்லாம் உடன்படிக்கையெல்லாம் ஏற்பட்டுருச்சா, முடிஞ்சிருச்சா? அப்படி இல்லை இல்லை அப்போ வருவாங்க அப்படின்றாரு.
ம் அதாவது இலவு காத்த கிளி போல நீங்க காத்துக்கிட்டு தான் இருக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில இருந்து யாருமே வெளியில போக மாட்டாங்க. அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க வேணா இந்த டே தேதி போட்டு கூட நோட் பண்ணி வச்சுங்க, மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நாங்க தான் சொல்றோம்ல, இது மதசார்பற்ற கூட்டணி. இங்க நேற்று வரைக்கும் நீங்க இந்த பிஜேபியோட கூட்டணியில இருந்துட்டு இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு துரோகம் பண்ண முடியுமோ அத்தனை வகையிலும் துரோகம் பண்ணீங்க. யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. உதயமீன் திட்டத்தில் கையெழுத்து போட்டது, நீட் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தது, உணவு பாதுகாப்பு மசோதாவுக்கு சப்போர்ட் பண்ணது, சிஐஏ சட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணது, என்ஆர்சி என்பிஆர் சட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணது, வேளாண் சட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணது, அக்னிபாத் திட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணது, அதே மாதிரி வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணது, அதே மாதிரி டெல்லி மாநில அரசோட உரிமையை பறிக்கிற சட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, முத்தலாக் சட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. இவ்வளவும் பிஜேபியோட சேர்ந்து ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு நாங்க வெளியில வந்துட்டோம், எங்களை நம்புங்கன்னு சொன்னா எப்படி? யார் உங்களை நம்பி போவாங்கன்னு இவர் எதிர்பார்க்கிறாரு?
இல்லை, நம்புங்கன்றத அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு தானே இருக்காரு. இப்போ
நானும் அதான் சொல்றேன், நம்ப மாட்டாங்கன்னு தான் நானும் சொல்றேன். நம்ப மாட்டாங்கன்றதுக்கு இவ்வளவு காரணங்கள் இருக்கு.
இல்லை
நீங்க போய் மக்களை சந்திக்கணும், எப்படி சந்திப்பீங்க?
இல்லை நீங்கள் பிஜேபி இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்திருக்குது, அதெல்லாம் வந்து எதிர்ப்பான திட்டங்கள் அப்படின்றது பட்டியலிடுறீங்க. ஆனால் பாஜக மீண்டும் இப்போ நேற்று கூட அண்ணாமலை பேசும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் கதவை மட்டும் இல்லை ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கிறோம் வாங்க அப்படின்றாரு. ஆனால் மீண்டும் ஒரு சொல்றாரு அப்படி கிடையாது, எங்களை நாங்கள் பாஜக கூட கூட்டணியே இல்லை அப்படின்றாரு.
இல்ல
அப்ப அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜக கூட்டணி வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாருன்னா அப்ப அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, நம்ம தனித்து நிப்போன்ற ஒரு எண்ணம் தானா, இல்ல திமுக கூட்டணியிலேருந்து யாராவது வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமா?
உண்மையாவே சொல் இல்ல இல்ல அது ரெண்டுமே இல்லாம தனித்து விட்ட பத்தனால வந்த அந்த உளறல் பேச்சு அது.
இல்ல, பாஜகவை அதிமுக கழட்டி விட்டதா இல்ல அதிமுகவை பாஜக கழட்டி விட்டதா?
நீங்க எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பதில் அவங்க ரெண்டு பேர் தான் பதில் சொல்லணும். ஏன்னா இதுல என் என்னோட கருத்துன்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இது ஏதோ உள்ள வெளியே மாதிரி இருக்குது. இது மங்காத்தா படத்துல வரும்ல அந்த மாதிரி, நீ உள்ள இருந்து விளையாடு நான் வெளியில இருந்து விளையாடுறேன்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு செட்டிங் மாதிரி இருக்கு. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் ஒண்ணு சொல்லணும்னா, இந்த ஆளுநர் வந்து நிலுவையில சில மசோதாக்கள் வச்சிருக்காருல்ல, அந்த இதுல வந்து முன்னாள் அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு மசோதா அதுல கிடப்புல இருக்கு. ஏன் அவர் கையெழுத்து போட மாட்டாரு?
நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறை எல்லா இடத்துலயும் வேலை செய்யுது இல்ல, ஆளுங்கட்சியான திமுக மேல வேலை செய்யுது. உன்னை விட்டுட்டு உனக்கு துரோகம் பண்ணி தானே போயிட்டாங்க அண்ணா திமுக, அவங்க கிட்ட ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? ஐடி, இடி ஏதாவது வந்து அண்ணா திமுக எதிராக வேலை செய்யுதா? ஏன் அந்த சந்தேகத்துக்கான காரணம் சொல்றேன். அப்ப இது வேலை செய்யலைன்னா என்ன அர்த்தம்? அப்ப பிஜேபியோட மறைமுக நண்பர்கள் தானே அர்த்தம்.
இல்ல இப்ப பாஜக கூட ஒரு மோதலா இல்ல அண்ணாமலை கூட மட்டும்தான் அவருக்கு மோதலா?
இல்ல அது எனக்கு தெரியல, அது பாஜகவால மோதினாலும் சரி அண்ணாமலையோட மோதினாலும் சரி, எனக்கு என்னவோ எல்லாமே வந்து ஒரு நாடகம் மாதிரி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு இந்த தேர்தல் வரைக்கும் அந்த நாடகம் ஆடுறாங்களோன்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது.
இல்ல இந்த தேர்தல் வரைக்கும் இல்லையே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் கூட்டணி கிடையாதுன்னு உறுதியில் சொல்றாரு.
இல்ல அப்படித்தானே சொல்லுவாரு, அப்பதானே நம்பி யாராவது வருவாங்கன்னு பாக்குறாரு, யாரும் வரமாட்டாங்களே. இவரும் நம்பி காத்துருக்காரு, யாரும் வரமாட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி அண்ணாமலையும் நம்பி உட்காந்துருக்காரு, யாரும் வரமாட்டாங்க. சார் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மண் இருக்குல்ல சார், தமிழ்நாட்டு மண் ரொம்ப தெளிவான மண் சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை புறக்கணிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடியை புறக்கணிச்சாங்க சார். இன்னைக்கும் ஒத்த ஓட்டு கட்சி தான் சார் பிஜேபி. நோட்டாவுக்கு கீழே கூட அவங்க ஜெயிக்க முடியாது. முதல்ல வேட்பாளர் அவங்க ஜெயிக்கணும். வேட்பாளரே ஓட்டு போட தயாரா இல்லாத ஒரு கட்சி அது பிஜேபி தான். அப்படியாப்பட்ட கட்சியை நம்பி இங்க யார் போவா தமிழ்நாட்டுல? காஷ்மீர்ல போயிட்டு ஒரு சினிமா படத்துக்கு நேத்து மார்க்கெட்டிங் பண்றாங்க சார். ஆர்டிகல் த்ரீ செவன்டின்ற ஒரு படத்துக்கு ஒரு பிரதமரோட வேலை இல்லை சார் இது. ஏற்கனவே இதே பிரதமர் கேரளா ஸ்டோரிக்கு மார்க்கெட்டிங் பண்ணார், இதே பிரதமர் காஷ்மீர் ஃபைல்ஸுக்கு மார்க்கெட்டிங் பண்ணார். இது அவரோட வேலை இல்லை. நீங்க காஷ்மீர் மக்களுக்கு உரிமையை நீங்க பறிச்சுட்டு இன்னைக்கு எப்படி பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். நான் கேட்கிறேன், வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ சார் எல்லாத்தையும் விட்டுருவோம் சார். நான் தென்னிந்தியாக்காரன் பெட்ரோல் போட்டால் நூற்றி பத்து ரூபாவும் வட இந்தியா பெட்ரோல் போட்டால் ஐம்பது ரூபாவுக்கு விற்கிறாங்க. இல்லை வட த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க டீசல் போட்டால் ஐம்பது ரூபாவுக்கும் தென்னிந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து இருபது ரூபாவுக்கு போட போகிறாங்க. எல்லாருக்கும் அதே டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, அதே பெட்ரோல் நூற்றி பத்து ரூபா, அதே கேஸ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அப்போ யாருக்கான வளர்ச்சி இது சார்? நான் என்ன கேட்குறேன், விவசாயிகளுக்கு இன்னைக்கு ஆதார விளைவு கொடுன்னு சொல்றாங்க, கொடுக்க தயாரா இருக்கீங்களா? பேச தயாரா இருக்கீங்களா? இந்த பக்கம் சைனா உள்ள வந்து உட்காந்துருக்குது, அங்க கூட அந்த மாதிரி கம்பி கட்டல, ஆனிஸ் படுக்கல, பள்ளம் தோண்டி போடல, அங்கேயே உட்காந்து பேச்சுவார்த்தை சார் நடத்தின்னு இருக்கோம். இன்னைக்கு இருபத்தி ஓராவது சுற்று பேச்சுவார்த்தை நடந்துருக்குது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். நீங்க இங்க இருக்க விவசாயிக்கு ஒரு போராட்டத்துக்கு என்ன செய்றீங்க? யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க சார்?
இல்ல தேர்தல்
நான் என்ன கேட்கறேன், விவசாய பிரச்சனை பேச மாட்டீங்க, மணிப்பூர் பிரச்சனை பேச மாட்டீங்க, கர்நாடக பிரச்சனை பேச மாட்டீங்க, மணி ஹரியானா பிரச்சனை பேச மாட்டீங்க. அப்ப எதுக்கு நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க? நான் ஒரு சாதாரண மனுஷனை கேட்கறேன், எல்லாத்தையும் மறந்துடும் சார் ஒரு நிமிஷம்.
இதெல்லாம்
அப்புறம் நீங்க எதுக்கு இந்த நாட்டுக்கு பிரதமர்? விலைவாசி பத்தி பேச மாட்டீங்க, வேலையில்லா திட்டத்தை பத்தி பேச மாட்டீங்க. அப்ப யாரு நீங்க? எதுக்கு இங்க? உங்களோட வேலை என்ன? அப்ப தயவு செஞ்சு
இப்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவுடைய நிலைமை என்னவா இருக்கும்?
காணாம போயிடும்.
நீங்க தேர்தலில் பாருங்க, நான் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடியும் போது பல தொகுதிகளில் டெபாசிட் கூட வாங்காது அதிமுக. ஏன்னா அதிமுக பண்ண அவ்வளவு துரோகம் பட்டியல் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கு. எந்த இடத்துலயும் இந்த பத்து வருஷத்தை முழுசா நாசம் பண்ண ஒரு கட்சி அதிமுக. தன்னுடைய கட்சிக்கு உண்மையா இல்லை, தான் கட்சி தலைவிக்கு உண்மையா இல்லை, யாருக்கும் உண்மையா இல்லை, தனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் உண்மையா இல்லை, யாருக்குமே உண்மையா இல்லாத ஒரு பத்து வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு போதாத குறைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் துரோகம் பண்ணிட்டு எப்படி நீங்க தேர்தலை சந்திக்க வர்றீங்க தைரியமா? அந்த தைரியம் உங்களுக்கு எங்கிருந்து வருது? எந்த தலைவி பேர் சொல்லி ஆட்சி செஞ்சீங்களோ அந்த தலைவிக்கும் நீங்க உண்மையா இல்லை. கடைசி வரைக்கும் அந்த அம்மா எப்படி இறந்தது, ஏன் இறந்தது? உங்களுக்குள்ளேயே போட்டி, உங்களுக்குள்ளேயே ஆர்ப்பாட்டம், உங்களுக்குள்ளேயே உண்ணாவிரதம், உங்களுக்குள்ளேயே தர்ம யுத்தம். கொஞ்சம் அப்ப சிந்திச்சு பாருங்களேன். அதெல்லாம் மக்கள் பார்த்து தானே இருக்காங்க. முழுக போற கப்பல்ல போயிட்டு யாராவது வந்து எல்லாம் சேர்ந்து தற்கொலை பண்ண தயாரா இருப்பாங்களா? அதிமுக என்ற ஒரு கட்சி வந்து மூழ்க கட்சி சார். சட்டமன்றத்துக்கு வந்தா ஒரு பட்ஜெட் விவாதம் நடக்குது, ஒரு ஆளுநர் உரை சொல்றாங்க, ஆளுநர் ஒரு உரையை புறக்கணிக்கிறாரு, வெளியில வந்து பிரஸ் மீட்டை கேட்குறாங்க, என்ன பதில் சொல்லணும்? அதை பத்தி தானே பேசணும். அங்கேயும் வந்து சீட்டை பத்தி தானே சார் அவர் பேசினாரு. அப்போ அவர் கவலை ஃபுல்லா எங்க சார்?
இந்த ஆளுநருக்கும் ஆளும் அரசுக்குமான பிரச்சனை எங்களுக்கு இல்லைன்ட்டாரு.
சார் திரும்பவும் சொல்றேன்னு, அதுதான் பிரச்சனை அதிமுகக்கு. சுத்தமான எந்த விதமான புரிதல் இல்லாத ஒரு இயக்கம் அதிமுக. ஏன் சொல்றோம்னா அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அவர் எதை புறக்கணிக்கிறாருன்னு பார்க்கணும். போன வாட்டி தேர்தலில் நல்லா புரிஞ்சுங்க, போன ஆளுநர் உரையப்போ இதே ஆளுநர் தமிழ்நாடு சொல்லலை, பெரியார் சொல்லலை, அண்ணா சொல்லலை, காமராஜர் பேர் சொல்லலை, அம்பேத்கர் பேர் சொல்லலை. அதெல்லாம் என்ன திமுகவுக்கும் அவருக்கும் உள்ள தனிப்பட்ட பிரச்சனையா? இவங்க இந்த தமிழ் இந்த நாட்டுடைய அடையாளங்கள் இல்லையா? அவர் அடையாளத்தை மறைப்பாரு, நம்ம அதை குரல் கொடுக்காம இருக்க முடியுமா? இந்த வாட்டி மொத்தமாக ஆளுநர் உரையை புறக்கணிக்கிறார். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க முதலமைச்சராக இருக்கும்போது அன்றைக்கு இருந்த ஆளுநர் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் சுற்றுப்பயணம் போறேன்னு சொன்னாரா இல்லையா? போனாரா? எதிர்ப்பு தெரிவித்த இயக்கம் யாரு சார்? எங்க வேலையா அது? எதிர்கட்சியா இருக்கும்போதும் இந்த நாட்டுடைய இந்த மாநிலத்துடைய சுயாட்சியை விட்டு கொடுக்க கூடாது, உரிமையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு போராடின இயக்கம் திமுக சார்.
இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கலாம்ல. அதாவது மரபுன்னு பேசும்போது எதிர்கட்சி துணைத் தலைவர் நாங்கள் பட்டியல் கொடுத்தோம்னா அவருக்கு இருக்கையை நீங்கள் ஒதுக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்றாரு. அது மரபு இல்லையா, இது மரபு இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாருல.
இல்லை நான் நான் திரும்பவும் சொல்றேன்னு, இல்லை நான் திரும்பவும் நான் சொல்றேன்னு, உங்களுக்கு காலம் ஃபுல்லா சீட்டு தான் பிரச்சனைன்னா மக்கள் சீட்டு தர மாட்டாங்க.
அது சரியான விவாதம் தானே அது.
தெளிவாக சொல்றேன். மக்களோட உரிமைக்காக நீங்க அதே சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தீங்கன்னா மக்கள் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. மக்கள் அதனால தான் சொல்றேன், நீங்க மக்களுக்காக நில்லுங்க, மக்களோட கோரிக்கையை கேளுங்க. சார் என்ன சொல்றேன், நாடாளுமன்றம் எப்படி சார் நடக்குது?
நூற்றி நாற்பத்தி மூணு எம்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லா மசோதும் நிறைவேற்றுறாங்க சார். நம்ம இங்கே யாரையாவது எதையாவது பண்ணுறோமா சார்? எல்லாருக்கான உரிமையை கொடுக்குறோம்ல சார். யாரும் பேசக்கூடாது தடுக்கிறோமா? சட்டமன்றத்தை தளபதி வந்ததுக்கு அப்புறமே நீங்களே பார்த்துருப்பீங்க, செங்கோட்டையன் என்ன சொன்னாரு? நானும் பல முதலமைச்சர்கள் இந்த சட்டமன்றத்தில் பார்த்துருக்கேன், இன்னைக்கு நடக்கிற மாதிரி சட்டமன்றம் நடக்கலன்னு அதே செங்கோட்டையன் பாராட்டினாரா இல்லையா சார்? அப்போ உங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களே பாராட்டக்கூடிய அளவுக்கு நிர்வாகம் செய்யற இடத்துல வந்து நீங்க மக்களுக்கானதுங்கன்னு பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்க திரும்ப திரும்ப இது வந்து பேசும்போது தான் ஒரு லெவலுக்கு போறாரு தளபதியும். எம்பா இவங்க நாட்டு மாநில உரிமை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க, இவங்களுக்கு பெரிய கவலையே சீட்டு கவலை, சார் அந்த சீட்டை கொடுத்து விடுவோம்னா கொடுத்து விட்டாச்சு. அப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் அது முக்கியம் இல்லை, எங்களுக்கு உரிமை முக்கியம், மக்களுக்கு தேவையான சேவைகள் முக்கியம். அந்த சேவையை செய்ய நீங்க தயாரா இல்லை, கொடுத்து பார்க்குறோம். இல்லைன்னா மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அடுத்த வாட்டி உள்ள வந்தால் தானே சீட்டு கேட்பீங்க, மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார்.